இஸ்ரேல் தன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் எல்லா உரிமையும் உள்ளது என்று அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இஸ்ரேலின் இரண்டு இராணுவ தளங்களை இலக்காக கொண்டும் ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது. நிவேதியம் விமானத்தளம், நெட்ஜரின் இராணுவ தளம் மற்றும் டெல்நாப் உளவு பிரிவு ஆகியவற்றின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் இரண்டு என்ற பெயரில் ஈரான் நடத்திய இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்துள்ளார். ஈரான் பெரும் தவறை செய்துவிட்டது என்றும் குறிப்பிட்டார். எனினும் ஈரான் ஏவுகணை தாக்குதலுக்கு பின்னர் இந்த வெற்றி கடவுளிடமிருந்து கிடைத்தது என்றும் வெற்றியை நெருங்கிவிட்டோம் என்றும் ஈரான் தலைவர் அலி காமினி எக்ஸ் சமூக ஊடக பதிவில் பகிர்ந்து பரபரப்பை ஏற்படுத்தினார். தேவைப்பட்டால் இஸ்ரேல் மீது மீண்டும் தாக்குதல் நடத்துவோம் என அவர் நேற்று மற்றொரு அறிவிப்பை வெளியிட்டார். இதனால் மத்திய கிழக்கு பகுதியில் தொடர்ந்தும் பதற்ற நிலை நீடித்து வருகிறது. ஈரான் தாக்குதல் நடத்தி இரண்டு நாட்கள் கடந்துவிட்ட நிலையில் பதிலடி கொடுப்பதில் இஸ்ரேல் தயக்கம் காட்டி வருகிறது. லெபனானை இலக்காக கொண்டே இஸ்ரேல் படை தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் இஸ்ரேல் மற்றும் ஈரான் மோதல் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதி Joe Biden,
The Israelis have not concluded how they're, what they're gonna do in terms of a strike. That's under discussion. I think there are, if, if I were in their shoes, I'd be thinking about other alternatives than striking oil fields.
Israel பதிலடி தருவது பற்றி இன்னும் முடிவு செய்யாமல் உள்ளது. அவர்களுடைய இடத்தில் நான் இருந்திருந்தேன் என்றால் எண்ணெய் கிடங்குகளை தாக்குவதற்கு பதிலாக வேறு இலக்குகளை குறிவைப்பது பற்றி பரிசீலனை செய்திருப்பேன் என்றார். நான் கூறிய இந்த திட்டத்திற்கு ஐநா பாதுகாப்பு சபையிலிருந்து ஆதரவு கிடைத்துள்ளது. இந்த மோதலில் தீர்வு ஏற்பட உலகம் முழுவதும் உள்ள கூட்டணி நாடுகளும் இதனை ஒப்புக்கொள்கின்றன என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.